தமிழக நெடுஞ்சாலைத்துறையில் மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைப்பதற்கான முஸ்தீபுகளும் முன்னெடுப்புகளும் நடந்து கொண்டிருக்கிறது. மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைத்தால் அங்கே பணியாற்றி கொண்டிருக்கிற மூவாயிரத்து ஐநூறு சாலை பணியாளர்கள் வெளியேற்றப்படுவார்கள். மூவாயிரத்து ஐநூறு கிராமப்புற இளைஞர்களுக்கு கிடைக்கப்பட வேண்டிய வேலை வாய்ப்பை முற்றிலுமாக ஒழித்து கட்டக்கூடிய சூழல் உருவாகும். மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைத்தால் சுங்கச்சாவடி அமைத்து தனியார் கார்ப்பரேட் முதலாளிகள் மக்களிடம் சுங்கவரி வசூலித்து கொள்ளையடிக்கக்கூடிய நிலைமை அரங்கேறும். அரசினுடைய கஜானாவிலிருந்து ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்கள் அந்த சாலைகளுக்கு செலவழிக்க தனியார் முதலாளிகளுக்கு வழங்கப்படும். இது அரசிற்கு லாபம் கொடுக்கக்கூடிய திட்டமாக இருக்காது. அது முழுக்க முழுக்க அரசினுடைய நிதி செலவை பெருகச் செய்யக்கூடிய திட்டமாக இருக்கும். அதை தான் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தை சுட்டிக்காட்டி சொன்னார்கள். பதினெட்டு கோடி ரூபாய் செலவழிக்க வேண்டிய இனத்தில் இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவழித்ததாக சொல்லியிருக்கிறார்கள். மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்கள் முதல்வர் அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தினுடைய கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைக்கும் முடிவை கைவிட வேண்டும். அரசே நெடுஞ்சாலை பராமரிப்பு பணியை மேற்கொள்ள வேண்டும். கிராமப்புற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்க வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொள்கின்றோம். சாலை பணியாளர்களின் நாற்பத்தோரு மாத கால பணிநீக்க காலத்தை பணிக்காலமாக முறைப்படுத்த வேண்டும். சாலை பணியாளர்களுக்கு தொழில்நுட்ப கல்வித்திறன் பெறாத ஊழியருக்குரிய ஊதிய மாற்றம் வழங்க வேண்டும். சாலை பணியாளர்களில் உயிர் நீத்தோரின் வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமனம் வழங்க வேண்டும். சாலை பணியாளர்களுக்கு ஆபத்துப்படி, நிரந்தர பயணப்படி போன்ற பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று இன்றைய நாளில் நாங்கள் பெருந்திரள் முறையீடு இயக்கத்தின் மூலமாக மனு கொடுக்க இருக்கின்றோம். இந்த மனு கொடுக்கும் இயக்கத்திற்கு பின்பும் அரசு கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் வரக்கூடிய செப்டம்பர் பதினேழாம் தேதி திண்டுக்கல்லில் நடக்கிற எங்களுடைய இருபத்தைந்தாம் ஆண்டு வெள்ளி விழா சிறப்பு மாநில மாநாட்டில் மக்களை சந்தித்து மக்களை திரட்டி இந்த தனியார் மய கொள்கைகளை முறியடிப்பதற்கான இயக்கத்தை முன்னெடுக்க திட்டமிட வேண்டி இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். முதல்வர் எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையோடு இந்த மனு கொடுக்கிற இயக்கத்தில் நாங்கள் மனு வழங்க இருக்கிறோம். தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் அம்சராஜ். நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கம், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம், அகில இந்திய மாநில அரசு ஊழியர் சம்மேளனம், அகில இந்திய மாநில அரசு ஊழியர் சம்மேளனம். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், சாலை பணியாளர் போராட்டம், சாலை பணியாளர் போராட்டம். பெருந்திரள் முறையீடு, பெருந்திரள் முறையீடு, வழங்கும் இயக்கம், வழங்கும் இயக்கம், வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும். சாலை பணியாளர் சங்கத்தின் சாலை பணியாளர் சங்கத்தின் பெருந்திரள் முறையீடு, பெருந்திரள் முறையீடு. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, அனுமதியோ நெடுஞ்சாலை ஆணையம், நெடுஞ்சாலை ஆணையம் அமைப்பதை அனுமதியோ, அமைப்பதை அனுமதியோ, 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 அனுமதியோ. பறிக்காதே, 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 பறிக்காதே. கிராமப்புற இளைஞர்களே, கிராமப்புற இளைஞர்களே, வேலை வாய்ப்பை பறிக்காதே, வேலை வாய்ப்பை பறிக்காதே. சமூக நீதி சர்க்காரே, சமூக நீதி சர்க்காரே, சமூக நீதி சர்க்காரே, சமூக நீதி சர்க்காரே. நெடுஞ்சாலை ஆணையம், நெடுஞ்சாலை ஆணையம் தமிழ்நாட்டில் அமைத்தாக்க, தமிழ்நாட்டில் அமைத்தாக்க மூவாயிரத்தி ஐநூறு சாலை பணியாளர், மூவாயிரத்தி ஐநூறு சாலை பணியாளர், கிராமப்புற இளைஞர்களுக்கான, கிராமப்புற இளைஞர்களுக்கான பணியிடங்கள் ஒழிக்கப்படும், பணியிடங்கள் ஒழிக்கப்படும். அனுமதியோ, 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 அனுமதியோ. தனியார் முதலாளிகள், தனியார் முதலாளிகள், கார்ப்பரேட் முதலாளிகள், கார்ப்பரேட் முதலாளிகள். நெடுஞ்சாலை அனைத்திலும், நெடுஞ்சாலை அனைத்திலும் சுங்கச்சாவடி அமைத்திலும், சுங்கச்சாவடி அமைத்திலும் சுங்க வரி வசூல் கொள்ளை, சுங்க வரி வசூல் கொள்ளை நடத்துவதற்கு அனுமதியோ, நடத்துவதற்கு அனுமதியோ.